மரணம் என்றால் என்ன என்பதையும் இஸ்லாம் எங்களுக்கு அழகா சொல்லிவிட்டு வருது. நான் இதை வந்து சயின்டிபிக்கலா அவங்கள்ட்ட பேசல. மரணம் என்றால் என்ன என்பதே பயாலஜில பெரிய ஒரு செக்ஷன் விளங்கிட்டா. ஹார்ட் நிக்கிறதா, மூளை நிக்கிறதா, விளங்கிட்டா. ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒன்றுமே அப்படி அசையாம நிக்கிற அவனுக்கு மரணமா, எது மரணம், இது இது ஒரு சைட்டு. அதை நான் பேசல. மரணம் என்பதை அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அழகான முறையில் மரணம் என்பதை விளங்கப்படுத்துகிறான். அழகான முறையில் மரணம் என்பதை விளங்கப்படுத்த. மரணம் என்றால் என்ன அன்புள்ள சகோதரர்களே, சுபஹானல்லாஹ், அற்புதமாக இருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு இன்பமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையுடைய மரணம் என்கின்ற பகுதியை நினைத்தால் அற்புதத்திலும் ஒரு அற்புதம். சின்ன ஒரு இடத்துல தான், சிறிய ஒரு இடம், சாதாரணமாக சின்ன விஷயத்துல ஆரம்பிக்கிறேன். நம்ம சாப்பிடுகிறோம். சாப்பிடுகிற நேரத்தில் நமது உடம்பை நோக்கி போகக்கூடிய இரண்டு குழாய்கள், அந்த இரண்டு குழாய்களுக்கும் ஒரே கவர் தான். இரண்டு குழாய்க்கும் ஒரே கவர் தான். ஒன்று உணவுக்கு, நீங்க மூச்சு எடுக்கக்குள்ள என்ன செஞ்சிடும், அந்த கவர் உணவு செக்ஷனை அடைச்சிரும். உணவு போக்குல என்ன செஞ்சிரும், மூச்சு செக்ஷனை அடைச்சிரும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு துளி, நூற்றில் ஒரு பகுதி ஒரு துளி, ஒரு ஒரு சோற்று மணியே உள்ளுக்கு போகாது. நம்ம புறையேறன்னு சொல்றோம் தானே, அது வந்து ஒன்று போகாது. அது நூற்றுல ஒரு துண்டு என்ன செஞ்சிடும், அங்க போயிடுச்சுன்னு சொன்னால் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, மரணம் தான். காற்று பகுதிக்குள் இந்த சாப்பாடு போச்சுன்னு வைங்களேன், அதுக்கு பின்னால் அதை கிளீன் பண்ணத்துக்குரிய, அதை ஃப்ரெஷ் பண்ணதுக்குரிய எந்த விதமான ஆற்றலும் உடம்புக்கு இல்லை. அல்ல இயற்கையாக கொண்டு வச்சுக்கிறான். தட்டி அந்த செக்ஷனை காத்தின் மூலம் கிளியர் பண்ணி புறையேறுன்ற ஒரு பகுதி இருக்குதே அடிச்சிடும். அது வந்து நாங்களா செய்யறது இல்லை, அது உடம்பாக எலர்ட் பண்ணி என்ன செஞ்சிடும், செய்து வெளியே எடுத்துரும். மரணிக்கணும்னு அல்லாஹ் நினைச்சாண்டா அதை விட்டுட்டா சரி, அவ்வளவுதான். அந்த ஒரு துளிதான், அந்த ஒரு பகுதி அல்லாஹ் விட்டு விட்டான் என்றால் போதுமான. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு அது அதனுடைய அளவு கூடுதலாக நம்ம அப்படி நடந்துட்டு வைங்களேன், அது மீண்டு வரதுக்கு எவ்வளவு டைம் போகும், அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்னமோ ஒரு டைம் போகும். இதை விட்டுட்டு என்ன வழக்கம் சொல்றாங்களா, யாரோ நினைக்கிறாங்களா, யாரோ நினைக்கிறாங்கடா, யாரோ நினைக்கிறீங்களா, யாரோ மறக்க போறாங்க, யாரோ என்ன மறக்க போறாங்கன்ற அர்த்தம், யாரோ நினைக்கிறாங்கன்னு என்ன செய்யறாங்க, அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அது மரணம் விளங்கிட்டா மரணத்துக்குரிய ஒரு இடம் தான் அது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கொள்ளணும். தும்மினா ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம்னு சொன்னா, மனிதனுடைய எல்லா விதமான இதுவும் டிஸ்கனெக்ட் ஆகி என்ன செய்யுது, கனெக்ட் ஆகுது. அதனால அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். அப்ப புறையேறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கணுமே, இதான் விளக்கமா இருந்தா, இதான் விளக்கமாக இருந்தால் இந்த மாதிரி புறையேறுவதற்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கணும். இபாதத் ஒரு சப்ஜெக்ட் வந்தா என்ன செய்யணும், அதை அப்படியே ஏத்துக்கிட்டு போகணும். அல்ஹம்துலில்லாஹ். இல்லைன்னா அஞ்சாறு அல்ஹம்துலில்லாஹ்க்கு அஞ்சாறு தும்மலுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டி வரும். மூணுக்கு பிறகு சொல்ல வேணாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு தும்மலுக்கு பிறகு நோய் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. எனவே விளக்கம் சொல்ற நேரத்தில் என்ன செய்யணும், கொஞ்சம் மத்ததை என்ன செய்யணும், யோசிச்சு சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் சொல்லி பாருங்க, மனிதனுடைய முழு ஆற்றலை, மனிதனுடைய அதாவது முழு அம்சத்தை, மூச்சுடைய இந்த மனிதனுடைய உயிர் என்கின்ற அம்சத்தை எதில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான், காற்று என்கின்ற அம்சத்தை. மனிதன் எடுக்கக்கூடிய காற்றுல வைத்திருக்கிறான். மூச்சு எடுக்கிறோமே இதுல வைத்திருக்கிறான். இதால தான் நம்ம உயிர் வாழ்றோம். இதுலதான் என்ன செய்யறோம், உயிர் வாழ்கிறோம். இதை யாரும் நினைக்காத மாதிரி அல்லாஹ் வச்சுக்கிறான். நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களோட இதை நினைக்கிறத மட்டும் பேசணும்னு வைங்களேன், உடம்பு தாங்காது.
இதை மட்டும் இது எப்படி காத்து போகுது, இதுதான் நம்ம நிக்கிறது என்ற பகுதி. நான் மூச்சுல மட்டும் உங்களுக்கு குறிச்சி மூச்சை மட்டும் பேசிக்கின்றது வைங்களேன், ஒரு ஐந்து நிமிடம் ஒரு பத்து நிமிடம் மனிதனுக்கு வந்து என்ன செய்யணும்னா மூச்சு எடுத்து பார்க்கிற ஒரு உணர்வு ஒன்று வரும். அந்த நேரத்துல எப்படி வரும்? கண்ணு கொஞ்சம் இழுத்து விட்டுக் கொள்வாங்க. ஏன்? அதை உணர்த்தினால், அதை உணர்த்தினா நான் அந்த மூச்சை பற்றியே உங்களுக்கு கொஞ்ச நேரம் பேசுறேன்னு வைங்களேன், அதை உங்களுக்கு நான் தொடர்ந்து உணர்த்தினேன் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும்? அந்த உணர்வு வரும். ஆனா நம்ம அதை மறந்துட்டோம். அந்த பகுதியை நம்மளுக்கு உலகத்துல செய்யற மிக முக்கியமான வேலை என்ன? மூச்செடுத்தல். அதுக்குன்னு நம்ம எந்த கவனமும் கொடுக்கறது இல்லை. ஆனால் ஒரு முறை காலையில் ஆறு மணிக்கு எழும்பி அறுபது முறை மூச்செடுத்தால் தான் உயிர் வாழ முடியும் என்று ஒரு ஓர்டர்ல அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சிருந்தான் வைங்களேன், யாரும் இன்றைக்கு தூக்கத்தை மறந்திருப்பாங்களா? மறந்தே இருக்க மாட்டாங்க. ஏன்? அன்றைக்கு மௌத்து அதுலதான் இருக்குது. அதனால எழும்பி முதல் வேலை என்ன? அறுபது முறை மூச்சு விடுறதுதான். அல்லாஹ் அப்படி வைக்கல. ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே மனிதர்கள் வந்து தஸ்பீஹ் செய்வார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்ற தஸ்பீஹ்களை எல்லாம் என்ன செய்வார்கள்? சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள் தெரியுமா? யுல்ஹமூன தஸ்பீஹ கமா உல்ஹிமு அன் நஃபஸ. எப்படி அவர்களுக்கு மூச்சு எடுப்பது என்பது அல்லாஹ் தஆலா இயற்கையாக வழங்கி இருக்கிறானோ அது போன்று தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். அது போன்று சொர்க்கத்தில் என்ன செய்வார்கள்? தஸ்பீஹ் செய்வார்கள். அப்படின்னா என்ன? இந்த மூச்செடுத்தல் எப்படி இயற்கையாக இருக்குது, நம்ம நினைச்சு செய்யறோமா? அது மாதிரி தஸ்பீஹ் அவர் செய்வார்கள் சொர்க்கத்தில். ஒப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? சொல்லுகின்றார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பிரதானமான அம்சங்கள்ல ஒன்று இந்த மூச்சு எடுத்தல். இந்த மூச்சு எடுத்தல் என்கின்ற அம்சம் இது மிக முக்கியமான அம்சங்கள் ஒன்று. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு இந்த ஊச்சு, அதாவது மூச்சு என்கின்ற இந்த அம்சம் மிக முக்கியமான ஒரு இடம். மரணம் என்கின்ற அம்சம் அதுலதான் தங்கி இருக்கிறது. அது அடைத்தா நம்மளுக்கு என்ன செஞ்சிடும்? அது மரணம் என்ற அர்த்தம். அதை அடைச்சோன்னு சொன்னா நம்மளுக்கு மரணம் என்று அர்த்தம். அன்புள்ள இவ்வளவு இலகுவான ஒரு பகுதியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மரணத்தை வைத்திருக்கிறான். இவ்வளவு இலகுவான பகுதியில். ஆனா மனிதனுடைய செயல்பாடுகள், அகங்காரங்கள், சொத்து சம்பாதிக்கிற முறைமைகள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு அகங்கார தோற்றம் ஒன்று என்ன செய்து மனிதனுக்கு வழங்குது. ஆனால் மூச்சு என்பது சின்ன ஒரு இடத்துல என்ன செய்து இருந்து கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் நீங்க நினைத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரணத்தை பற்றி அழகாக இந்த ஹதீஸ்ல என்ன செய்தார்கள்? விளங்கப்படுத்தினார்கள். மரணத்தை பற்றி அழகாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே விளங்கப்படுத்தினார்கள். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள் ஒரு அழகான ஹதீஸ். மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவருடைய சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான். மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவருடைய சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான். அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்ப வேண்டும். வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுப்பான். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுப்பான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய சந்திப்பை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டான்னு சொன்னா நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருவோம்? அல்லாஹ்வுடைய சந்திப்பை நாங்க விரும்பாம இருக்கிறோம். சரி, அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பணுமாக இருந்தா நாங்களாம் மௌத்தாகி ஆகணும். மௌத்தாக ரெடியான மௌத்து கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் ஒரு டைம் போன பிறகுதான். அப்ப அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகின்றவன் அந்த விரும்புவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் தேவையோ அத்தனை செய்யணுமா இல்லையா? மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு வ மன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகின்றவன் என்ன செய்யணும்? அந்த சந்திப்புக்கான எல்லா வழியும் செய்யணும். இது நபித்தோழர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். விளங்கி வைத்திருந்ததனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்கள் விளங்கி வச்சிருந்தாங்க. விளங்கி வைத்திருந்ததனால ஒரு விஷயம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவங்க ஒரு அடியை நாம அல்லாஹ்வுடைய நம்ம சொன்னோமே அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்ம விரும்புறோம் அப்படி சொல்லல. மமா மின்னா இல்லா அஹதுன் வஹுவ யக்ரஹுல் மவுத், அல்லாஹ்வின் தூதரே எங்கள்ல உள்ள எல்லோரும் மரணத்தை வெறுப்பவர்கள் தானே அப்படின்னு சொன்னார்கள். எங்கள்ல உள்ள எல்லோரும் மரணத்தை வெறுப்பவர்கள் தானே என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பதில் சொன்னார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ கமா தத்ஹபூன இலை, நீங்கள் சொல்லுவது போன்றல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதல்ல, நான் சொல்லுவது எதை தெரியுமா என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதாலிக இதா ஷஹஸல் பஸர் வதாலிக இதா ஷஹஸல் பஸர் வஹஷ்ரஜ ஸத்ர் வக்ஷஅர்ரல் ஜில்த் வதஷன்னஜத்தில் அஸாபி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது உங்கள் கண்கள் உருள ஆரம்பிக்கின்ற நேரம், உங்கள் இதயம் செம்பு பாத்திரம் கொதிப்பது போன்று படபடக்கின்ற நேரம், உங்கள் கால்களும் கைகளும் ஒன்றோடொன்று பின்னிக் கொள்கின்ற நேரம், உங்களது கால் உங்களது மயிர்கள் சிலிர்க்கின்ற நேரம். இந்த நேரத்தில் யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை இந்த நேரத்தில் வெறுக்கிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் தஆலா வெறுப்பான். நம்ம வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறோம், திடீரென நம்மளுக்கு மரண உணர்வு வருகிறது, கால் காலோடு பின்னிக் கொள்கிற மரணம், மரண உணர்வு வந்தா இதான் மரணம் என்று விளங்கிறது. நம்ம மரணத்தில் இருக்கிறோம் என்பது விளங்குகிறது. நமது உடல் எல்லாம் அதாவது மயிர்கள் எல்லாம் சிலிர்க்க ஆரம்பிக்கிறது, இதயம் படபடக்கிறது, கடைசி நிலை அடைந்து கொண்டிருக்கிறோம். மரணம் என்று வந்தால் எந்த வகை நம்ம கையை கூட அசைக்க இயலாது. பக்கத்துல மனைவி இருப்பான், குழந்தைகள் இருப்பார்கள். நான் மௌத்தாக போகிறேன் என்று சொல்வதற்குரிய எந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்காது. கையை கூட உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. முகத்தை ஒரு பக்கம் திருப்பி அழுது நான் பிரிய போகிறேன் என்று சொல்வதற்கான எந்த வழிமுறையும் என்ன செய்யாது, இருக்காது. மரணம் என்று வந்தால் அப்படித்தான். அவர்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள், குழந்தைகள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும். இந்த மாதிரி ஒரு மனோநிலையில் அவர்களுடைய எதிர்காலம் என்ன என்று உங்களுக்கு தெரியாத ஒரு மனோநிலையில் உயிர் போக போகிறது. ஃபஹீன இதின், அந்த நேரத்தில் வமன் அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய சந்திப்பை யார் விரும்புகிறாரோ அஹப்பல்லாஹு லிகாஅஹு, அவரை சந்திப்பை அல்லாஹ் தஆலா விரும்புவான். வமன் கரிஹ லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அல்லாஹ் தஆலா கரிஹ அல்லாஹு லிகாஹு, அவருடைய சந்திப்பை வெறுப்பான். நூற்றுக்கு எண்பது எழுபது சதவீதமானவருடைய நிலை என்ன?
அந்த நிலையில் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நம்ம தயாராக வேண்டும். அடுத்த கிழமை நினைச்சிட்டு இருப்போம். இந்த நாள் இன்றைய இரவு நான் தயாரானு கேட்டால் நிறைய பேர் என்ன அந்த மனோநிலையில் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் மரணம் எப்படி இருக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அழகான முறையில் அப்படியே விளக்கப்படுத்தி காட்டுகிறார்கள். மரணம் என்பது அந்த நிமிடத்தில் வந்தால் அல்லாஹ்வை விரும்பக்கூடிய மனோநிலை நாங்கள் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்திலே இருக்கின்ற நேரம் பற்றி வரக்கூடிய செய்தி எப்படி வருது நம்ம கேட்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய வருத்தம் தாங்க முடியாமல், அந்த வேதனை தாங்க முடியாமல் நபி அவர்கள் என்ன செய்வார்கள்? தண்ணீரை எப்படி முகத்தில் என்ன செய்வார்கள்? ஊட்டிக் கொள்வார்கள். இன்னலில் மௌத்தில சக்கராத், மௌத்துக்கு சக்கராத் என்கின்ற ஒரு வேதனை உண்டு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள், சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இன்னலில் மௌத்தில சக்கராத், மௌத்துக்கு சக்கராத்துடைய வேதனை உண்டு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளார் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு மனிதர் படுகின்ற வேதனையை பார்த்து விட்டு அவங்களுக்கு ஒரு வைராக்கியமான ஒரு சிந்தனை வந்தது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? நபி அவர்களுக்கே சக்கராத்தில் விதிவிலக்கு இல்லாத பொழுது இந்த உலகத்துல யாரும் விதிவிலக்கு அடைக்கப்படுவதை நான் விரும்பவில்லை. நபி அவர்களுக்கு சக்கராத்துடைய வேதனை என்பதை தவிர்க்க முடியாது என்கின்ற பொழுது இந்த உலகத்தில் யாருக்கும் விதிவிலக்கு வழங்கப்படுவதை நான் விரும்பவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, சக்கராத்துடைய மனோநிலையை அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல வழங்கப்படுத்தி காட்டுகிறான் சூரத்துல் ஹஜ்ஜில. மறுமை நாளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி வருகிற நேரத்தில் மறுமையுடைய அந்த சத்தம் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான், வ தரன்னாஸ சுகாரா வமா ஹும் பிசுகாரா. மக்களை நீங்கள் போதையில் காணுவீர்கள், அவர்கள் போதையில் இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சக்கராத் அதெல்லாம் என்ன? சுகாரா, சக்கர், இதெல்லாம் என்ன? போதையோட சம்பந்தப்பட்டது. அவர்கள் போதையில், ஆனா போதையாக காணுவீர்கள். காரணம் அவ்வளவு ஒரு பயங்கரமான சூழலாக இருக்கும். பயங்கரமான சூழல் தான் இந்த சக்கராத் என்ற சூழல் என்ன செய்யுது, யூஸ் பண்ணப்படுது. எதுவுமே மறந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய சந்திப்பு. ரசூல் இன்னொரு செய்தியை சொன்னாங்க பாருங்க, ஒரு ஜனாசா போகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்தரிஹுன் அவ் முஸ்தராஹும் மின்ஹு. போகின்ற ஜனாசா ஒன்றில் முஸ்தரிஹ் நிம்மதி அடைகிறது, அல்லது அவரிலிருந்து நிம்மதி அடைகிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், சஹாபாக்கள் கேட்கிறாங்க, முஸ்தரிஹ் வ முஸ்தராஹும் மின்ஹு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துகிறார்கள், அம்மல் முஸ்தரிஹ் அம்மல் முஃமின், முஃமினாக இருந்தால் யஸ்தரிஹு மின் நஸபித் துன்யா வ அதஹா. ஒரு முஃமின் இந்த உலகத்துடைய டயர்டிலிருந்தும் இந்த உலகத்துடைய அசௌகரியங்கள், தொந்தரவுகள், சோதனைகளிலிருந்தும் நிம்மதி அடைகிறான் என்றாங்க ரசூலுல்லாஹ். அப்படி என்றால் இந்த உலகத்துடைய இன்பங்களை இன்பங்களாக தான் அனுபவிக்க வேண்டி இருந்தாலும், நிம்மதியா என்பதற்காக அதை எடுத்துக் கொண்டிருந்தாலும், என் வாழ்க்கைக்கு இது சோதனையாக இருக்குது, என் இபாதத்துக்கு இது ஒரு சோதனையாக இருக்கிறது, எனது மறுமையை சந்திப்பதற்கு மறுமையை சந்திப்புக்கு இது பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது என்கின்ற மனநிலையோடு இந்த உலகத்தை அனுபவிச்சு வைக்கிறான் தானே, அவனால மட்டும்தான் யஸ்தரிகு மின் நஸபி துன்யா வ அதாஹா, இந்த உலகத்துடைய அசௌகரியங்கள், இந்த உலகத்துடைய துன்பங்கள் இருந்து விடுதலை பெறுகிறான், நிம்மதி அடைகிறான் என்ற வார்த்தை அவனுக்கு மட்டும்தான் என்ன செய்யும், பொருந்தும். ஆனால் காபிராக இருந்தால், மோசமானவராக இருந்தால், அவரிலிருந்து உலகத்தில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்? நிம்மதி அடைகிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது, நான் சக்கராத்தை பற்றி எடுக்கல, மரணம் என்பது இவ்வளவு நிச்சயமாக இப்படிப்பட்ட சூழலில் மரணம் வருமாக இருந்தால், நம்ம இதை தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், மரணம் எல்லா வகையிலும் எம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா காபிர்களோட சதியை பற்றி சொல்லுவான் குர்ஆன்ல. அற்புதமான ஒரு வசனம் அது. காபிர்களுடைய சதிகளை பற்றி தான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். சொல்லிட்டு வந்து அல்லாஹ் ஒன்று சொல்லுவான், முஹீத்னு சொல்லுவான் அல்லாஹ் தஆலா. முஹீத் என்றால் அவர்களை இறைவன் சூழ்ந்திருக்கிறான் அப்படின்னு என்ன பெரிய, அதாவது அவர்கள் சதி செய்கிறார்கள், அவர்கள் என்ன செய்தா சதி செய்தாலும் வ இந்தல்லாஹி மக்ருஹும் வ இன் கான மக்ருஹும் லிதசூல மின்ஹுல் ஜிபால். அல்லாஹ்வுடைய சதியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே தான். அவருடைய சதிகள் மலை அளவுக்கு பெரியவைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் சூழ்ந்திருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உஹது யுத்தத்தில ஒரு முன்னூறு பேர் மட்டும் என்ன செஞ்சாங்க? ஓடிட்டாங்க. ஓடிட்டாங்களா இல்லையா? சிலர் யுத்தத்துக்கே வரல. அப்ப உஹது யுத்தம் தோல்வியில் என்ன செஞ்சது? முடிந்த ஒரு யுத்தம். உடனே அந்த மக்கள் என்ன பேசினாங்க தெரியுமா? மதீனால தப்பினாங்களே, அவர்கள் எம்மிடத்திலே இருந்திருந்தால் மரணித்திருக்க மாட்டார்கள், தேவையில்லாம போனதுனாலதான் என்ன செஞ்சாங்க? மௌத்தாயிட்டாங்க. நாங்க என்ன செஞ்சது? விஷயத்தை விளங்கிதான் என்ன செய்தோம்? போகாமல் இருந்தோம். இப்படி நயவஞ்சகர்கள் எல்லாம் பேசினாங்க. அல்லாஹ் தாலா நினைத்து அவர்கள் அங்கே அழிச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் தாலா ஒரு அழகான வசனம் இறக்கினா அவங்களுக்கு. அப்படி என்றால் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், நீங்க வந்து தெரிஞ்சுதான் போகல என்றாக இருந்தால், ஃபத்ரஉல் மௌத், மரணத்தை உங்களுக்கு வராமல் தடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். ஏன் அப்படி சொன்னா? உங்களுக்கு தான் மௌத் எங்க வரும்னு தெரியுமே, உஹதுல வருதுன்னு தெரியுது, அப்ப அடுத்த எங்க வரும்னு தெரியும், இன்னொரு இடத்துல எங்க வரும்னு தெரியும். அப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன? மௌத்தாக கூடாது. நீங்கள் முடிந்தால் மரணிக்காமல் இருங்கள் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்? சவாலாக சொன்னான். அப்படின்னா என்ன? மனிதனால ஒரு காலமும் இதிலிருந்து தப்ப முடியாது. அல்லாஹ் தாலா என்னது? எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறான். அல்லாஹ் தாலா எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறான். வலா யுஹீதூன பிஹி ஷையா. அவனை என்ன செய்ய முடியாது? இறைவனை ஒரு வகையிலும் யாரும் என்ன செய்ய மாட்டார்கள், அதாவது சூழ்ந்து கொள்ள முடியாது. இறைவனை கண்டுபிடிச்சு கொள்ள முடியும். இறைவன் எல்லோரும் என்ன செய்யறான்? சூழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தால், மரணம் நம்மளை எந்த அணுவிலும் வந்து சந்திக்க முடியும் என்று தெரிந்தால், எமது வாழ்க்கை எப்படி இருக்கணும் தெரியுமா? அதற்கேற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்க